என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு சுதர்சன ஆழ்வாரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். உன் வாழ்க்கை உன் கையில். இது இன்றைக்கி பல பேர் புரிஞ்சிக்காமல் இன்னைக்கு வாழ்ந்துருக்காங்க. காரணம், நாளைக்கு என்ன நடந்துடுமோ, இன்றைக்கி என்ன நடந்துடுமோ, என்ன ஆகிடுமோ, எப்படி போய் இருப்போமோ, நடக்குமோ நடக்காதா, இது மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி தான் நீ நிறைய நிற்குது. காரணம், ஒன்றுக்கு ஒன்று அவளுக்கு அவ மேல் நம்பிக்கை இல்லை, இன்னொன்று நம்மளை படைச்ச தெய்வம் இருக்குது நடத்துவோன்ற அந்த நம்பிக்கை இல்லை. உன் மேல் நம்பிக்கை இல்லாட்டாலும் பரவாயில்ல, இது பட் இருக்கக்கூடாது. பட் உன்னை படைச்சவன் இல்லை, அவன் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன்னா நம்ம மனிதனாக பிறந்ததே பலன்லாம் பயன்லாம் போயிடும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த நேரம், இந்த க்ஷணம், இந்த செகண்டு நிச்சயம். நீ படுத்த நாளைக்கு எழுந்து போமான்றது யாருக்குமே தெரியாது. என்ன தான் கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சாலும் நகை ஆபரணங்கள், வீடு வாசல் பங்களா தோட்டம் எதுவும் கொண்டு போக முடியாது. எல்லாம் சொல்லிப்பானா, நான் இங்கே பெங்களூரில் வாங்கினேன், பாம்பேயில் வாங்கினேன், சென்னையில் வாங்கினேன், பூண்டியில் வாங்கினேன், எங்கெங்கேயோ சொல்லுவானா. இல்லை என்ன ஒரு லிஸ்ட்டை போடுவான். இந்த பூமி என்ன சொல்கிறது, கடைசியில் நான் தான் உன்னை வாங்க போகிறேன்றது. அது யாரும் புரிஞ்சிக்காமல் இன்றைக்கி வாழ்க்கையை ஏமாந்து வாழ்ந்துருக்கோன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம தான் நிச்சயம் கட்டாயம் இருப்போன்ட்டு இருக்கவாளை துன்புறுத்துறது, ஏமாத்துறது, கலப்படம், இதனால் மக்கள் பாதிக்கப்படச்சே. இதெல்லாம் என்ன பனிஷ்மெண்ட்ன்றது கருட புராணத்தில் இருக்குது. கருட புராணத்தை படித்து பாருங்க. ஒவ்வொரு தப்புக்கும் என்னென்ன தண்டனைன்றது உறுதியாக அதில் போட்டு வச்சுருக்கான். அதை நம்ம நல்லா புரிஞ்சுன்னு வாழணும். உனக்கு எது கொடுக்கணுமோ, எப்போ கொடுக்கணுமோ, எவ்வளோ கொடுக்கணுமோ கரெக்டாக அது தேடி வரும். அவனால் கொடுக்கப்பட்டதை மறுக்க முடியாது. அவனால் மறுத்தது எங்கு சென்றாலும் யாராலும் திரும்பி பெற முடியாது. அதே சமயம் இல்லாததுக்கு வருத்தப்பட்டிருந்து அதை நினச்சி நினச்சி கடந்த வாழ்க்கை போயிடுது, இருக்க வாழ்க்கையை தொலைக்காதீங்க. எதிர்காலம் என்பது உங்கள் கையில் இல்லை யாருக்குமே. அவன் ராஜாவர்கிட்ட என்னன்னா வாய் வாய் பேச்சு பேசலாம், வாய் சவுடால் பேசலாம். அதிகார பலம், ஆணவம், செருக்கு, அதிகா ஆள் பலம், பணபலம் எதுவும் வேலைக்காகாது. படுத்தா பாயே பகை.
உனக்கு என்ன கிடைக்கணுமோ, என்ன வரணுமோ, எப்போ வரணுமோ, எவ்வளோ வரணுமோ, எப்படி வரணுமோன்றது அவன் நிர்ணயிக்கிறான். அது யாராலும் தடுக்க முடியாது. அதே சமயத்தில் நீ நினச்சா கொடுப்பான்றது கிடையாது, நீ நினைக்காட்டாலும் கொடுப்பான். அவன் தான் அந்த குணசீலன் பரமாத்மா சிவன் நாராயணன். அதனால் புரிஞ்சுக்கோங்க, கொடுத்த வாழ்க்கையை, கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை இறை உணர்வோடு வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் வாழ்றதும் பெருசு இல்லை, உங்களை சந்ததிகள், உங்கள் குழந்தைகளுக்கு இந்த அலைபேசி பார்க்குறத மேக்சிமம் கம்மி பண்ணி ஸ்லோகங்கள் சொல்லிக் கொடுத்து, ஹரிநாமம் சொல்லிக் கொடுத்து, ராமநாமம் சொல்லிக் கொடுத்து, சிவநாமம் சொல்லிக் கொடுத்து, எதுவாவது ஒரு தெய்வங்களுடைய நாமங்களை சொல்லி பசங்களை பழக்குங்கோ. அந்த அலைபேசியில டைவெர்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதனால் நரம்பு நரம்புகள் பாதிக்கப்படுறது, கண் பாதிக்கப்படுறது, கோபம் வர்றது, சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றது, தூக்கமின்மை, நைட்டு லேட்டாக பார்த்து கதை எட்டு பத்து மணி இருந்தால் வீட்டில் என்ன சீதேவி வருவா, மூதேவி தான் வருவா. இது மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை உனக்கு நிச்சயிக்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டு நிர்ணயித்து தான் அனுப்பப்பட்டுள்ளது. யாராக இருந்தாலும் சரி, அது சன்னியாசியாக இருந்தாலும் சரி, சண்டாளனாக இருந்தாலும் சரி, ராஜாவாக இருந்தாலும் சரி, கூஜாவாக இருந்தாலும் சரி, எதையும் யாராலும் எப்படியும் எப்போதும் மாற்ற முடியாது. இறைவன் ஒருவனே சத்தியம், இறைவன் ஒருவனே நிச்சயம். அவன் தான் எல்லாத்தையும் நிர்ணயித்து நிச்சயித்து அனுப்பி நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்கு எஜமானம் பார்த்துட்டே இருக்கான். எப்படி கேஜி உள்ள சிங்கம் தான் வெளில அந்த அந்த மாஸ்டர் இருக்கார், அது மாதிரி வாழ்க்கை என்ற கேஜி உள்ள சிங்கம் என்ற சொல்லக்கூடிய இந்த பூத சரீரம் இருக்குது. ரிங் மாஸ்டர் யார்? இறைவன். ஆடுறாராமா ஆடுறாராமன்னு ஆடிதான் தீரணும். மாட்டேன்னு சொல்ல முடியாது, முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஏமாற்ற முடியாது. ஆனால் அதை நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கட்டும். நல்லபடிக்காக வாழறதுக்கு இறை நாம முக்கியம். தெளிவான சிந்தனைகள், தெளிவான வார்த்தை, புரிதலோடு வார்த்தை வார்த்தை புரிந்து கொண்டு வாழ்வது. அதனால் எல்லாம் நம்மளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இதுவும் கடந்து நிற்போம். எதுவுமே நிலையில்லை, எதுவும் நிற்கவே போதில்லை. கஷ்டமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, கடந்து நிற்போம். கடக்கும் நாம் அதை கடந்து நிற்போம் என்ற எண்ணி எண்ணிக்கையோடு எண்ணத்தோடு அதை புரிந்து கொண்டு வாழ்ந்து நாமும் வாழ மற்றவரையும் வாழ வைத்து அதன் மூலம் நாடும் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பாதையில் செய்ய செல்ல வேண்டும். அதை ஒவ்வொரு பிரஜைகளும் ஒவ்வொரு நம்முடைய பாரத தேசத்தில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களும் நினைத்து செயலாற்றப்பட வேண்டும். ஏன்னா தேரில் உட்காரோம் இறைவன் ஒருத்தன் தான், அது இழுக்கிறவா எல்லாம் அவனுடைய பக்தர்கள். அதை போல் அரசாட்சி செய்வதற்குன்னு ஒருத்தர் கொடுத்துருக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளை இன்னும் ஊக்கப்படுத்தி எவ்வளோக்கு எவ்வளவு அரசாங்கத்து செலவினங்களை நம்மளால் கம்மி பண்ண முடியும், அவள் பளுவை எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறது நம்ம எவ்வளோ ஒத்துழைக்கணும் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். ஒருத்தர் நினைச்சா பரவாது, ஒவ்வொரு மக்களும் நினைக்கணும். நினைப்போம், நடத்துவோம், நல்லது நடக்கும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.